இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிவாலயம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருபுவனம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ கம்பகேஸ்வரர் திருக்கோவில் தாங்க. இந்த திருக்கோவில்ல என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரர் தான் சிறப்புங்க. சரபேஸ்வரர் அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு அந்த சுவாமியை பத்தின வரலாறு தெரிஞ்சிருக்கும், ஆனா ஒரு சிலருக்கு தெரியாது இல்லைங்களா? நானுமே இப்ப ரீசன்ட் டைம்ல தான் இந்த சாமியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம சிவபெருமானோட முக்கியமான அவதாரத்துல இந்த ஒரு அவதாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்குது. நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடியதாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட சிவாலயங்கள் வந்து இவ்வளவு நாள் தெரியாம இருந்துச்சேன்னு சொல்லி நானுமே கவலைப்பட்டேங்க. இப்ப வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த சிவாலயத்தோட சிறப்பை உங்களுக்கும் சொல்றேன். உங்களால முடிஞ்சா நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வாங்க. கண்டிப்பா சரபேஸ்வரருக்கான ஆலயங்கள் ஒரு சிலதே இருக்குது. அதுல ஒரு சிலதுல பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு கோயில் தான் இந்த கோவிலுங்க. இப்ப நம்ம இங்க போயிட்டு நம்ம பூஜை எல்லாமே பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட, அதுக்கப்புறமா கடை வச்சிருக்கிறவங்க கிட்ட, ரொம்ப வருஷமா அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதும் அங்க இருக்கக்கூடிய வரலாற்றை பத்தியும் தான் நம்ம பார்க்க போறோங்க. நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கதை இது அப்படின்னாலும் இதுல சரபேஸ்வரர் எப்படி வந்து தோன்றினாரு, அவரை வழிபடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாங்க. இரண்ய கசிபு அப்படிங்கிற ஒரு அரக்கர் குல தலைவன் பாத்தீங்கன்னா தேவர்களை எல்லாரையுமே வந்து வெல்லணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையா தவம் இருக்கிறாருங்க. அவரோட கடுமையான தவத்துல மெச்சின சிவபெருமான் அவர் கண்முன்ன தோன்றி என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அதற்கு இரண்ய கசிபு தனக்கு மரணமே வரக்கூடாதுங்கிற வரத்தை கொடுங்கன்னு கேக்குறாரு. ஆனா சிவபெருமான் வந்து அந்த வரத்தை தர முடியாது, அதுக்கு பதிலா நீ எப்படி இருக்கணும்னு விரும்புறையோ அப்படிப்பட்ட வரத்தை கேளு, அதை கொடுக்கறேன்னு சொல்றாரு. அதுக்கு இரண்ய கசிபு ஐ பூதங்களாலோ ஆயுத கருவிகளாலோ வானவர்களாலோ மனிதர்களாலோ பறவைகளாலோ விலங்குகளாலோ எனக்கு மரணம் வந்து நேரக்கூடாது. இரவு நேரத்திலையும் எனக்கு மரணம் வரக்கூடாது, பகல் நேரத்திலையும் எனக்கு மரணம் வரக்கூடாதுங்கிற வரத்தை கேட்டாரு. சிவபெருமானும் அவன் கேட்டபடியே அந்த வரத்தை வந்து அழிச்சிட்டாரு. அப்படி வாங்கின வரத்தை வச்சுக்கிட்டு தான் வந்து இரவா வரம் வாங்கிட்டோம் அப்படின்னு ரொம்ப பெரிய ஆணவத்திலையும் கர்வத்திலையும் அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள், முனிவர்கள், தேவர்கள் எல்லாரையுமே அச்சுறுத்தி தன்னோட பேரையே வந்து இறைவனோட நாமமா சொல்லி ஜெபிக்கணும்னு சொல்லி கட்டளையிடுறாரு. எல்லாருமே இரண்யாய நமங்கிற நாமத்தை மட்டுமே ஜெபிக்கணும், எந்த கடவுளோட நாமத்தையும் ஜெபிக்க கூடாதுங்கிறத சொல்றாரு. மக்களும் வேற வழி இல்லாம அதுக்கு அடிபணிஞ்சு போறாங்க. கொஞ்ச நாள் போகும்போது அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள், தேவர்கள் எல்லாருமே பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும் நம்ம அப்படின்ட்டு. அப்ப வந்து பெருமாள் சொல்றாரு, இந்த இரண்யனுக்கு வந்து பிறக்க போற மகன் வந்து என்னோட தீவிர பக்தனா இருப்பான், அவன் மூலம்தான் அவனோட மரணம் வந்து சம்பவிக்கும், நீங்க போயிட்டு வாங்கன்னு ஆறுதல் சொல்லி அனுப்புறாரு. அப்ப பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல இரண்ய கசிபுக்கு பிரகலாதன் வந்து பிறக்கிறாரு. அவர் குழந்தை பருவத்திலிருந்தே பாத்தீங்கன்னா நம்ம திருமாலோட தீவிரமான பக்தனா இருக்காரு. உரிய வயது வந்த உடனே கல்வி கற்க குருகுலத்துக்கு அனுப்புறாங்க. குருகுலம் போனதுமே நம்மளோட அந்த கல்வியை துவங்கறதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டணும் இல்லையா? அப்ப வந்து இறைவனை வேண்டிக்கோன்னு சொல்லும் போது பிரகலாதன் என்ன பண்றாருன்னா ஓம் நமோ நாராயணாய நமன்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய குருக்கள் எல்லாருமே ஓம் இரண்யாய நமன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா நம்ம பிரகலாதன் ஓம் நமோ நாராயணாய நமன்னு மட்டுமே சொல்றாரு. இதனால அங்க இருக்கிறவங்களுக்கு உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி இருந்தாலும் அரசோட கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு அங்க இருக்கக்கூடிய காவலர்களிடம் ஒரு ஓலை எழுதி அனுப்பிச்சு பிரகலாதனையும் அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. இந்த மாதிரி வந்து அவர் உங்களோட திருநாமத்தை உச்சரிக்காம நாராயணரோட திருநாமத்தை மட்டுமே உச்சரிக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய பிரகலாதனோட அப்பாவான இரண்யனுக்கு கோபம் வருது. உலகத்துல இருக்கிற எல்லாரையுமே வந்து என்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து எல்லாரையும் என்னோட நாமத்தை ஜபிக்க சொன்னா நீ வந்து என்னோட பையன், நீயே இப்படி இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பொறுமையா சொல்லி பாக்குறாரு. அப்பவும் நம்மளோட பிரகலாதன் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன் மட்டுமே தான், இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் காக்கக்கூடிய நாராயணர் மட்டுமே. அதனால என்னோட வாயிலிருந்து ஓம் நமோ நாராயணாய நமங்கிறத தவிர வேறு ஒண்ணும் வராதுன்னு சொல்ற. அப்படி அப்ப கோபம் அடைஞ்ச அவரு வந்து எங்க இருக்கிறாரு உன்னோட நாராயணன்னு கேக்குறாங்க. அப்ப பிரகலாதன் சொல்ற அப்படி அவர் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறாருன்னு. அப்ப அங்க இருக்கக்கூடிய தூண் ஒன்ன ரெண்டா பிளந்து இங்க இருக்கிறாரா உன்னோட நாராயணன்னு கேக்குறாரு. அவர் கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே திருமால் வந்து நரசிம்ம வடிவமாகி இரண்யன் முன் வந்து தோன்றினாரு. என்ன ஏதுன்னு நிதானிப்பதற்குள்ளேயே இரண்யன் மீது பாய்ந்து தாக்க தொடங்கினாரு. விலங்காகவும் இல்லாம மனுஷனாகவும் இல்லாம தேவராகவும் இல்லாம கூட்டு கலவையாக தோன்றிய அந்த நரசிம்மம் இரவும் இல்லாத பகலும் இல்லாத மாலை வேளையில பூமியிலும் கொல்லாம தன்னுடைய மடியில இரணிய கசிபை சாச்சு அவரோட உடல்ல தன் கை நகங்களால பிளந்து ரத்தத்தை வந்து குடிக்கிறாரு. தேவர்களும் மக்கள்களும் முனிவரும் பெருமகிழ்ச்சி அடைஞ்சு அவரை கொண்டாடுறாங்க.
அதிபயங்கரமான நீண்ட கோரை பற்களுடனும் தொங்குகின்ற நீண்ட நாக்குடனும் கோபத்தினால் சிவந்த கண்களுடனும் கூர்மையான நீண்ட நகங்களுடனும் தோன்றிய நரசிம்மர் இரண்யனை கொன்று முடித்த பின் கோபம் குறையாம அப்படியே அதே கோபத்துல இருக்காரு. இரண்யனை கொன்ற அவருடைய ரத்தத்தை உட்கொண்டதால அவனுடைய ஆணவம் இவரிடத்திலும் வந்து சேர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாம இரண்யனை கொன்றதால பிரம்மஹத்தி தோஷமும் நரசிம்மருக்கு வந்து சேர்ந்துச்சு. அவரோட கோபமும் தணியாதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சு எல்லாருமே நடுநடுங்கி நின்னாங்க. நரசிம்மரோட கோபத்தை தணிக்க பிரகலாதன், தேவர்கள் இப்படி எல்லாருமே என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. ஆனா யாராலையும் அவரோட கோபத்தை தணிய வைக்கவே முடியல. இறுதியா தேவர்கள் எல்லாருமே சிவபெருமான் கிட்ட போய் சரணடைஞ்சாங்க. அப்ப சிவபெருமான் தன்னோட தேவர்களின் முறையீட்டை கேட்டு தன் பூத கணங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய அகோர மூர்த்திய அனுப்பி வச்சாரு. அகோர மூர்த்தினாலையும் அவரோட ஆவேசத்தை தடுக்க முடியல. இதனால வீரபத்ரரோட வடிவத்திலிருந்து ருத்ரமூர்த்தியான சிவபெருமான் சரபபட்சியும் மனித உடலும் மிருகமும் கலந்த ஒரு மகா பயங்கரமா வடிவெடுத்தாரு. சரபபட்சி அப்படிங்கிறது சிங்கங்களை எல்லாமே கொன்று உண்ணக்கூடிய ஒரு பெரிய பறவை. அவர் தான் இப்போ ஸ்ரீ சரபேஸ்வரராகவும் இருக்காரு. இவர் வந்து சிவபெருமானோட மறு அவதாரமாகவும் கருதப்படுது. எட்டு கால்களும் ரெண்டு முகங்களும் நான்கு கைகளும் கூர்மையான நகங்களும் இருபுறத்திலும் ரெக்கைகளும் சிம்மத்தின் வால் போல நீண்ட வாலும் கருடனை போன்ற மூக்கும் காளியை போன்ற தெத்து பல்லும் கொண்டு தோன்றிய சரபேஸ்வரருக்கு ரெண்டு புறத்திலும் இருக்கக்கூடிய ரெக்கைகளும் பத்திரகாளியும் துர்க்கையும் முறையே பிரத்யங்கரா, சூலினி என யந்திர வடிவின் சக்தியாக விளங்க பறந்து வரும் சரபத்திருவுருவின் நிழல் பட்ட உடனேயே ரஜோகுணம் மேலிட வந்து கொண்டிருந்த நரசிம்மத்தோட உக்குரம் ஒடுங்கியது. ஆனாலும் பாத்தீங்கன்னா முழுவதும் நீங்கவில்லை. சரபத்தினை வந்து நரசிம்மம் தாக்க தொடங்குச்சு. சரபத்தின் தாக்குதல் நரசிம்மத்தை சாந்தப்படுத்தல. முடிவுல பாத்தீங்கன்னா நரசிம்மத்தின் பாதங்களை இருபுறமும் பிடித்து இரண்டாக கிழித்து விட முயல்கையில தன்னுணர்வு பெற்ற மகாவிஷ்ணு பதினெட்டு ஸ்லோகங்களால சரபேஸ்வரர் துதிச்சாரு. அதுவே சரபரின் அஷ்டோத்திர சதநாமாவளியாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வருதுங்க. கோபத்தின் உச்சியில் இருந்த நரசிம்மரை பதினெட்டு நாட்கள் பல்வேறு வகைகள்ல லட்சுமி நரசிம்மராகவும் போக நரசிம்மராகவும் சாந்தப்படுத்த முயற்சித்த சரபர் இறுதி நிலையில நரசிம்மரை மார்போடு தழுவ முயற்சித்தாரு.
இந்த நிலையில தான் நரசிம்மம் வந்து சுய உணர்வு பெற்றுச்சுங்க. நரசிம்மரை சாந்திப்படுத்திய சரபேஸ்வரர் சத்ரு சைகர்னு சொல்லப்பட்டாரு. இவரை வந்து துதிச்சு போற்றுவோருக்கு எதிரிகளால வரக்கூடிய எல்லா துன்பங்களும் ஒளியும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவரை சரணாகதி அடைஞ்சா பிறவியில் இருக்கக்கூடிய எல்லா பிணிகளையும் தீர்த்து வைப்பாருன்னு சொல்லப்படுதுங்க. இது உண்மையாலுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமா திகழ்ந்து வருதுங்க. கும்பகோணம் போனீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பா நம்ம சரபேஸ்வரரை போய் வேண்டிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தடைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை அவரு கொடுப்பாருங்க. இல்ல எங்கனால அவ்வளோ தூரம் டிராவல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்காகத்தான் நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்றேங்க. இதுல இருக்கக்கூடிய சரபேஸ்வரரையே பார்த்து கூட நீங்க மனசார வந்து வேண்டுனீங்க அப்படின்னா அந்த சரபேஸ்வரரோட அருள் பரிபூர்ணமா உங்களுக்கும் கிடைக்கும், உங்க குடும்பத்துக்கும் கிடைக்கும். சரபேஸ்வரரை மனசுல நினைச்சு ராகு காலத்துல வீட்டிலேயே கூட பதினோரு அகல் விளக்கு போட்டு நீங்க சாமி கும்பிடலாம். ராகு கால பூஜையா பண்ணலாம். அதே சமயம் நீங்க சரபேஸ்வரரை போய் பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா பதினோரு சுற்று வலம் வந்து அவரை தரிசிச்சுட்டு வாங்க.
சரபேஸ்வரர் வந்து ரொம்ப ஆக்ரோஷம் உடையவர். அதனால அவரை வேண்டிக்கிட்டா நினைச்ச காரியம் நடக்குங்கிறக்காக பதினோரு டைம் வந்து அவரை கிரிவலம் வர்றாங்க. அப்புறம் பதினோரு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. பக்த பிரகலாதன் இரணியனுடைய மகன். இரணியன் வந்து ஒரு அரக்கன். பக்த பிரகலாதன் வந்து ரொம்ப சாமி பக்தி இருக்கிறவர். அவர் வந்து எப்ப பார்த்தாலும் நமச்சிவாய நமச்சிவாய சொல்லிட்டு இருப்பாரு, நாராயணா சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ வந்து எங்கடா சொல்றாரு, சொல்லக்கூடாது, இவன் அரக்கனால சாமியெல்லாம் சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாப்புல. அவன் வந்து கேட்க மாட்டான் மகன் பிரகலாதன். அப்புறம் உங்களோட சாமி எங்க இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா வந்து திட்டுறப்ப தான் என்னோட சாமி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லி உடனே தூணை காட்டினோடனே சாமி நரசிம்மர் வந்து தூணை பிளந்துக்கிட்டு வர்றாரு. அப்புறம் அவர் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து இந்த இரணையனை வந்து வதைக்கிறார். வதைச்சு வதைச்சு மறுபடியும் அவர் ஆக்ரோஷம் தணிகிறதுக்காக அவர் வந்து மறுபடியும் பிரித்தி பிரித்தியங்கா தேவி தேவியா மாறுறாரு. அந்த ஆக்ரோஷமா நரசிம்மர் வந்து பிரித்தியங்கா தேவி அனுப்பி அதை வந்து ஆக்ரோஷம் தணிக்கிறாரு.